அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை சார்பில் அறம் விருதுகள் 2025 வழங்கும் விழா சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள நாரதகான சபா அரங்கில் நடைபெற்றது. விழாவில் அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை நிறுவனர் நல்லமணி, நீதியின் குரல் பாஸ்கர் ஆகியோர் முன்னிலையில் பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி, பேராசிரியர் கு. ஞானசம்பந்தன், நடிகர் பாலா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தோருக்கு விருதுகள் வழங்கி சிறப்பித்தனர். இந்த விழாவில் தாம்பரம் தரணி அவர்களுக்கு மரம் வளர்ப்பு சேவையை பாராட்டி சிறப்பு விருது வழங்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து பார்த்திங்கன்னா தரணி. நான் தாம்பரத்துலேருந்து வரேன். 2020லேருந்து நான் மரக்கன்றுகள் நிறையா நட்டு வந்துருக்கேன். அதனால் இந்த அறம் ஃபவுண்டேஷன் மூலிமா எனக்கு வந்து சமூக சேவகர் என்ற விருது எனக்கு கொடுத்துருக்காங்க. இதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாகவும் இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மரக்கன்று இது வரைக்கும் ஒரு 100 மரக்கன்று நட்டிருக்கேன். என்னோடய நண்பர்களாக சேர்ந்து பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் நான் பண்ணியிருக்கேன். அது மூலிமா எனக்கு கிடைச்ச ஒரு விருது அறம் விருதுகள். மிக்க நன்றி சொல்லியிருக்கேன். இதுவரையில் நான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு 50 நட்டிருக்கேன். அது இல்லாமல் ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து மொத்தமாக ஒரு 100 மரமாக நட்டிருக்கேன். இது ஒரு 5 வருஷமாக பண்ணிட்டுருக்கேன். ஏதாச்சும் எனக்கு வீட்டில் ஒரு பர்த்டேவோ இல்லை வேறு என்ன எங்களுக்குள்ளே ஏதோ செலிப்ரேஷன் டே வருது அப்படின்னாக்கா அன்றைக்குன்னு பார்த்து ஒரு மரக்கன்று நான் ஏதாவது ஒரு இடத்துல நான் வச்சேன்.